பதினோரு இளவட்ட கல்லை தூக்கி நாகர்கோவில் வீரர் உலக சாதனை படைத்துள்ளார். தொண்ணூறு கிலோ முதல் நூற்று நாற்பது கிலோ வரையிலான பதினோரு இளவட்ட கல்லை ஒரே நேரத்தில் தூக்கி நாகர்கோவிலைச் சேர்ந்த வீரர் உலக சாதனை படைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த தாமரைக்குட்டிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன். ஜிம் பயிற்சியாளரான இவர் கடந்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அதிக பளு தூக்கி சாதனை புரிந்து வருகிறார். நாகர்கோவில் அருகே விஸ்வாசபுரம் நான்கு வழிச்சாலையில் பதிமூன்று புள்ளி ஐந்து டன் கிலோ எடையுள்ள டயர் லாரியை கயிற்றால் கட்டி இழுத்து சாதனை படைத்தார். நாகர்கோவிலில் நடந்த சர்க்கஸ் ஒன்றில் தென்னாப்பிரிக்கா வீரர் சவாலை ஏற்று எண்பத்தி ஒன்பது கிலோ எடை கொண்ட கல்லை ஒன்றை கையால் தூக்கி சாதனை புரிந்தார். சுமார் நூற்று தொன்னூற்று ஒன்பது கிலோ எடையுள்ள கற்களை அடுத்தடுத்து தூக்கியும் டிராக்டர் டயர் மற்றும் வெயிட்டுகளை தோளில் சுமந்து செல்வது உள்ளிட்ட பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் உலக சாதனை முயற்சியாக ரோஹிணி கல்லூரி வளாகத்தில் தொண்ணூறு முதல் நூற்று நாற்பது கிலோ எடையுள்ள பதினோரு இளவட்ட கல்லை ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நேரத்தில் தோளில் தூக்கி உலக சாதனை படைத்தார். பின்னர் நடந்த நிகழ்ச்சியில் ரோஹிணி இன்ஜினியரிங் கல்லூரி தலைவர் நீல விஷ்ணு, முதல்வர் ராஜேஷ், குமரி மாவட்ட உடல்வலு சங்க செயலாளர் சரவண சுப்பையா, சோழா உலக சாதனை புத்தக நிறுவனர் நீலமேகம் நிமலன், ஜான் ஹரிஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சான்றிதழ் வழங்கினர்.
பதினோரு இளவட்டக்கல்லை ஒன்றன் பின் ஒன்றாக தூக்கி ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தியிருக்கேன். இது கடைசி ஒரு ஆறு மாத காலமாக பயிற்சி எடுத்து பல தடங்கல்கள் இருந்தது. இன்று மிகவும் சவாலான ஒரு இதில் ஒரு பத்து நிமிடத்தில் சுமார் ஒரு ஆயிரத்தி இரநூற்றி இருபது கிலோ மொத்த கல்லோட எடை பதினோரு வாட்டி போட்டது. இதுவரை நம்ம இந்திய வரலாற்றில் இதுவரை யாரும் பண்ணலை. உலக அரங்கில் வந்து யூஸ்வலாக வந்து அட்லஸ் ஸ்டோன் வந்து ஒரு அஞ்சு கல் வச்சு ஸ்டேஜில் தூக்கி வைப்பாங்க. என்னோட உடல் எடை வந்து தொண்ணூறு கிலோ. தொண்ணூறு கிலோவில் ஹையஸ்ட் என்னோட பாடி வெயிட்டோட நான் ஐம்பது கிலோ எக்ஸ்ட்ரா தூக்கியிருக்கேன். நார்மலாக நம்ம ஊரில் வந்து பாரம்பரிய தமிழக பாரம்பரியம் பொங்கல் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு போட்டி நடத்துவாங்க. இது எதுக்கு நான் இந்த காலேஜில் பண்ணேன்னா ஒரு விழிப்புணர்வு மாதிரி. நம்மளோட தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து போதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது ரொம்ப பரவலாக இருக்குது. இளைஞர்கள் வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க. அதனால தான் நான் இந்த கல்லூரியை சூஸ் பண்ணேன். இந்த ரோகிணி கல்லூரி சூஸ் பண்ண காரணம் இந்த இளைஞர்களுக்கு வந்து நம்ம ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும், நாளைக்கு அவங்க வந்து ஒரு தப்பான இதுக்கு போகக்கூடாதுக்காண்டி தான் இந்த இளவட்டங்கள், அதாவது இந்த இளவட்டங்கள் மற்ற வெயிட் லிஃப்டிங் பவர் லிஃப்டிங் மாதிரி கிடையாது. நம்ம பாடியில் இருக்க எல்லா பார்ட்டுமே வேலை செய்யணும். செஞ்சால் மட்டும்தான் அந்த இளவட்டங்களை தூக்க முடியும். அதுக்கு தனிப்பட்ட பயிற்சி. அதனால தான் ஆதி காலத்தில் வந்து இந்த கல்லை தூக்குனா வந்து பொண்ணு கொடுப்பாங்கிற மாதிரி இது வந்து ரொம்ப பாரம்பரியமாக வச்சுருந்தாங்க. இந்த பதினோரு இளவட்டங்களும் போது எவ்வளோ ஸ்டாமினா எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு கிளைமேட்டு அதுவும் எனக்கு சாதகமாக இருந்து எனக்கு சா இதுக்கு குறிப்பாக வந்து இந்த கல்லூரி வந்து எனக்கு இங்கே அலோவ் பண்ணது அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் வந்து இந்த இந்த தொடர்ச்சியான அந்த பயிற்சி எனக்கு எதுக்கு பண்ணுனேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக இரும்பு மனிதன் போட்டி வரக்கூடிய அக்டோபர் மாதம் வந்து ஸ்பெயினில் நடக்கும். வருஷம் வருஷம் போனாலும் என்னோட பயிற்சி வந்து இன்னும் மெருகேறி நான் இன்னும் நல்லா பண்ணிட்டு இருக்கேன்.
கடந்த ஆண்டு நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து எனக்கு வந்து பொருளாதார உதவி பண்ணாங்க. தவிர்க்க முடியாதனால் என்னால் வந்து இது கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த ஆண்டு இப்போ இந்த ஒரு கடுமையான பயிற்சி வந்து கண்டிப்பாக வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் கண்டிப்பாக வந்து இது சென்று சென்று சேரும். சென்று கொண்டு போடிய உங்களை ஊடக நண்பர்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க பார்க்கணும். பார்த்து கண்டிப்பாக எனக்கு பொருளாதார உதவி பண்ணும்போது நம்ம இந்தியாவுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு உலக அளவில் வந்து கோல்டு மெடல் அடிப்பேன். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக கோல்டு அடிப்பேன். ஏன்னா கடைசி ஒரு ஒரு ஆண்டு காலமாகவே நான் பயிற்சி எடுத்ததுனால தான் இன்னைக்கு இந்த கல், அது மாதிரி கல் கொடுத்த நண்பர்கள், இந்த கல் வந்து எல்லாரும் கேட்டாங்க, இந்த பதினோரு கல் அரேஞ்ச் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஊரில் ஒரு கல் கிடைக்கிறதே பெரிய விஷயம். நண்பர்கள் வந்து இந்த கல் கொடுத்து உதவும், அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில் வந்து. அதே மாதிரி வந்து ஸ்பான்சர், இந்த சாதனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பண்ணக்கூடியது, பல்வேறு தடங்கள் முன்னாடி இன்னைக்கு வந்து அது நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கு வந்து நம்ம நாகர்கோவில் ஆத்ரா ஸ்டுடியோ நண்பர் ஹரிஸ் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.